வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து பார்க்க போறோம். கைக்கார மாடு, சென மாடு இந்த மாதிரி எல்லாம் அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த சாந்திபுரம் வந்து எங்க இருக்குன்னு கேட்டீங்களா, இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து ஃபாலோ பண்ண அப்புறம் தான் ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல வந்து பார்த்துட்டு இருக்கவங்க நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து T N twenty four Sakthi vlog, அதே வந்து ஃபேஸ்புக்ல வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கால்நடை நம்ம ஊர் சந்தை நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. தான் நம்ம வந்து கைக்கரை மாடை தான் வந்து பார்க்க போறோம். ஸோ சென மாடு தனியாக, கைக்கரை மாடு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் வந்து பண்ணுவோம். மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கைக்கறவை மாடு, சென மாடு ரெண்டுமே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். இந்த மாடு வந்து நல்லா இருக்கு. வந்து கை கறவை தான், நல்லா உடம்பு இருக்கு. எவ்வளோ இருக்குன்னு தெரியல. பால் எவ்வளோண்ணா இருக்கு? பால் பால் எவ்வளோ இருக்கு?
ஆ பால் அஞ்சு ஆறுக்கு
அஞ்சு ஆறு ரெண்டு நாள் சேர்த்து. ஸோ அஞ்சு ஆறு பதினோரு லிட்டர் பால். ரேட்னா
நாற்பதாயிரம் சொல்கிறேன்.
நாற்பது. பல்லு
பல்லு கடை இருக்கு.
கடை இருந்துச்சு. இந்த மாட்டு கண்ணா இது?
ஆமாம்,
ஆ ஸோ நாற்பதாயிரம் இந்த மாட்டு கண்ணு தான். பதினோரு லிட்டர் பால். இதை வந்து கண்ணுக்குட்டி வந்து போட்டு இருக்கு. மாடு கண்ணோட இருக்கு. ஸோ கண்ணை போட்டு என்ன ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் தான் வந்து ஆகும். ஏன்னா பல்லாம் கடை போட்டுச்சா? ரேட்டு
యాభై ఏడు చెప్తాను.
யாபை ரெண்டு. எப்படா போச்சு கண்ணு?
నేతే.
நேத்தே போட்டுச்சு. ஐம்பத்தி ரெண்டாயிரம். ஸோ நல்லா தான் இருக்கு மாடு. உடம்பு ஒரு அளவுக்கு வந்து இருக்கு. நேற்று போட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ கறக்குன்னு தெரியல. ஏன்னா வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆனால் தான் நம்ம வந்து எவ்வளோ கறக்குன்னு சொல்ல முடியும். இதெல்லாம் நான் கண்ணை போட்ட உடனே வந்து கம்மியாக தான் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பத்து லிட்டருக்கு மேலே வந்து எதிர்பார்க்கலாம். எப்படியும் தாராளமாக வந்து பத்து லிட்டர் ஒரு ஒரு நாளைக்கு. இது வந்து நல்லா இருக்கு மாடு, நல்லா உடம்பு இருக்கு. நான் பாலா சனையான்னு தெரியல.
என்ன பல்லாம்? ஆறு பல். இதான் பாலா சனையா? பால் எவ்வளோ இருக்குண்ணா? ஐந்து ஆறு. ஸோ பதினோரு லிட்டர் பால். என்ன ரேட்னா? யாபை. ஸோ பதினோரு லிட்டர் பால் வந்து சொல்கிறாங்க. ஐம்பதாயிரம் வைக்கலாம். இன்னொரு எப்படி பார்த்தாலும் ஒரு மூணு நாலு ஈத்துக்கு வந்து வைக்கலாம். ஸோ எல்லாமே வந்து நம்ம வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். மடி கிடி எல்லாம். ஸோ அவசரப்பட்டு வந்து வாங்க வேணாம். நான் வந்து நிறைய வந்து பார்க்க வேண்டியது இருக்குது மாட்டில். அதனால வந்து தெரிஞ்சவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து வாங்குங்க. எப்பயுமே தெரியாம வந்து வாங்க வேணாம். ஸோ நஷ்டமும் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நல்லா வந்து தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு வந்து எப்பயுமே வந்து வாங்குங்க மாடு. எல்லாம் கொஞ்சம் வயசான மாடு தான். ஸோ வாங்குறத வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஈத்து ஒரு ஆறு பல்லுக்குள்ள வந்து வாங்குங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெஸ்ட்டு. ஸோ கடை போட்டதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் வந்து வாங்கணும். இதுங்கெல்லாம் கொஞ்சம் வயசான மாடுங்க தான். ஹெச்எப் மாடு ஓரளவுக்கு வந்து உடம்பு இருக்கு. இதெல்லாம் நல்லா வந்து மடி நல்லா இருக்கு. நான் பாலாண்ணா? பால் எவ்வளோ இருக்கு?
ஏழு ஏழரை கேஜி பால்.
ஏழு ஏழரை ஒரு வேலைக்கு. ஸோ ஏழு ஏழரை. ஸோ காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு. நல்லா இருக்கு மாடு. ஆறுக்கு மேலே தான் ஒரு வேலைக்கு. பல்லுனா
பல்லு பால் மடிக்குது.
கடை முளப்பு.
ஆறு கடை.
ஆ என்ன ரேட்னா இது?
முப்பத்து ஏழரை சொல்கிறேன் நான்.
ஐம்பத்தி ஏழரை. ஸோ ஐம்பத்தி ஏழரை ஹெச்எப் மாடு. ஸோ ஆறு லிட்டருக்கு மேலே தான் வந்து இருக்குன்றாங்க ஒரு நேரத்துக்கு. ஸோ பார்த்து வாங்கணும். நான் ஹெச்எப் நல்லா வந்து பால் கறக்கும். உடம்பும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு ஈத்துக்கு வந்து தாங்கும். நல்லா வந்து இந்த மாடு வந்து நான் அருமையாக வந்து மடி வச்சிருக்கு. நான் கண்ணு போட்டுச்சா இல்லை சன மாடானான்னு தெரியல. நல்ல கலரு நல்லா வந்து மடி வச்சிருக்கு. பால் மாடு தான் போல.
என்ன பாலனா? ஸோ பால் மாடு தான். என்ன ரேட்னா அது?
యాభై ఏడు.
யாபை ஏழு நாரை. நல்லா இருக்கு மாடு. எல்லாம் வந்து நிறைய வந்து ஹெச்எப் மாடு, கைக்கார மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து அருமையா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. நல்லா காம்பு லென்த்தா இருக்கு. ஓ நல்லா இருக்கு மாடு. கொஞ்சம் வயசான மாடு தான். இன்னொரு ஒரு ஏத்து ரெண்டு ஏத்து அவ்வளவுதான். எவ்வளவு நேரம் இருக்கு பால்? எவ்வளவு இருக்கு பால்?
ఆరున్నర.
ஆறு நேரம் ஒரு வேளைக்கு. ஸோ ஆறு ஆறரை வந்து சொல்றாங்க ஒரு நேரத்துக்கு. ரேட்னா ரேட்டு யாபாய் ஐந்து. ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம். ஸோ பத்து லிட்டருக்கு மேலே வந்து எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு. இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு பாருங்க. என்ன ரேட் அது? ஐ ஸோ ஐம்பத்தி அஞ்சாயிரம் பால் மாடு தான். ஸோ கடை வந்து போட்டு இருக்கு. ஐம்பத்தி அஞ்சாயிரம் பால் மாடு. இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. எவ்வளவு இருக்குது பால்லாம்? ஏழு ஒரு வேளைக்கு. ரேட்னா நாற்பத்தி அஞ்சு. ஏ நல்லா வந்து மடி வச்சிருக்கு, மாடு கண்ணோட இருக்கு.
ஆனா நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஆனா வந்து காம்பு தான் வந்து பாத்தீங்கன்னா லென்த் வந்து கிடையாது. ஸோ காம்பு வந்து பாத்தீங்கன்னா லென்த் வந்து கிடையாது. மடியை வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு, பெரிய மடியா இருக்கு. என்ன ரேட்னா?
యాభై ఏడు చెప్తాను నేను.
యాభై ஏழு. பால்
ఎనిమిది తొమ్మిది ఉండే.
வயசான மாடு தான். இதுங்க எல்லாமே வந்து கை கறவை தான் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இது வந்து கை கறவை மாடு நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ அங்க வந்து மேல வந்து இருக்க பாருங்க, அதுக்கெல்லாம் வந்து சரியான காம்பு, நல்லா வந்து பெரிய பெரிய காம்பா இருக்கு. கொஞ்சம் ரொம்ப வந்து வயசான மாடுங்களா தெரியுதுங்க. அதை வாங்கினோம்னா நம்ம வந்து ஒரு ஆறு பல்லுக்குள்ள வந்து வாங்கினா மட்டும்தான் கரெக்டா இருக்கும். இல்ல வந்து கண்ணை போடுற ஸ்டேஜ் அருமையான மாடு தான்.